ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து வீடியோவில் mutton தண்ணி குழம்பு தான் வச்சு காமிக்க போகிறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். அரை கிலோ mutton, இஞ்சி பூண்டு விழுது, பட்டை லவங்கம் அன்னாச்சி முக்கு, பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை, தேங்காய் விழுது, வெங்காயம் தக்காளி. அப்புறம் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய், இது வந்து கசகசகா பெருஞ்சீரகம் விழுது செய்கிறேன். எண்ணெய் காய் ஃப்ரெண்ட்ஸ், பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை, அன்னாச்சி முக்கு, இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வணங்கிட்டு இந்த அரைச்சா இல்லைங்களா வெங்காயம் தக்காளி, அதையும் போட்டுக்கலாம். அந்த விழுதும் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வணங்கிட்டு கறி எடுத்து போட்டுக்கலாம். மசாலா எல்லாத்தையும் தூள் போட்டுக்கலாம். கசகசா பெருஞ்சீரகம் அந்த விழுதை போட்டுக்கலாம். மல்லித்தூள், mutton masala. Friends, Sunday special எங்கள் வீட்டில் mutton தண்ணி குழம்பு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டி ஆல்னு கிளிக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு மணி நேரம் கறி வேகணும். மட்டன் வேக லேட் ஆகும். நான் குக்கர்லேயே போட்டு வேக வைக்கணுங்களா, அதெல்லாம் ஒரு மணி நேரம் நல்லா வேகணும். ஃப்ரெண்ட்ஸ், அரை மணி நேரத்துலேயே நல்லா கறி சாஃப்டாக வந்துருச்சு. சாரி, ஒரு மணி நேரம்னு சொல்லிட்டேன். அப்புறம் மிளகாத்தூள் போடுறதை வீடியோவில் எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் விழுது. ஃப்ரெண்ட்ஸ், மல்லித்தழை தூவிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்து பெண் ரஞ்சனிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டி ஆல்னு கிளிக் கொடுங்க. அப்போ தான் நான் நோட்டிஃபிகேஷனாக என் சேனல் உடனுக்குடன் உங்களுக்கு வரும்.